இங்க ஒரு சின்ன பையன் அக்வேரியம்ல இருக்கிற ஒரு திமிங்கலத்துக்கு சாப்பிட்றதுக்காக ஒரு மீனை தூக்கி போடுறான். அந்த திமிங்கலமும் அதை சாப்பிடாம அந்த பையன்கிட்டயே அந்த மீனை கொண்டு போய் கொடுத்துருது. அந்த பையனை செய்கையிலேயே அந்த திமிங்கலத்துக்கு எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்குறான். அந்த திமிங்கலமும் நான் சாப்பிட மாட்டேன்னு தலையாட்டுது. அப்போ அந்த பையனை அந்த திமிங்கலத்துக்கிட்ட உனக்கு இந்த சாப்பாடை ஊட்டி விடணுமான்னு கேட்குறான். அப்போ அந்த திமிங்கலமும் ஆமான்னு தலையாட்டுது. அப்போ அந்த பையனை அந்த திமிங்கலத்துக்கு அந்த மீனை ஊட்டி விடுறான். அந்த பையனை அந்த திமிங்கலத்தை தொட்டு பார்க்குறான். அப்போ அந்த திமிங்கலம் அந்த பையனை ஒன்றுமே செய்யலை. அதுக்கப்புறமா அந்த பையனை அங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லி நடந்து போகிறான். அப்போ அந்த திமிங்கலம் அவன் பின்னாடியே வந்துட்டு இருக்கு. இதை பார்த்து அந்த பையனை அவன் கையெல்லாம் ஆட்டி அழகாக டான்ஸ் ஆடுறான். அதை பார்த்து அந்த திமிங்கலமும் அதோட கையெல்லாம் ஆட்டி அழகாக டான்ஸ் ஆடுது. இந்த பையனை நாக்கு காட்டி அதுக்கு விளையாட்டு காட்டுறான். அப்போ அந்த திமிங்கலமும் அதோட நாக்கு காட்டி அவனுக்கு விளையாட்டு காட்டுது. இப்படி இருக்க ஒரு நாள் அந்த பையன் அந்த திமிங்கலம் இருக்கிற தண்ணிக்குள்ள தவறி விழுந்து தண்ணியோட ஆழத்துக்கே போயிடுறான். அந்த திமிங்கலமும் அவனை எதுவுமே பண்ணாம அவனை காப்பாத்திடுது. இப்போ அந்த பையனை அந்த திமிங்கலமும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே ஸ்விம் பண்ணி விளையாடிட்டு இருக்காங்க.